அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ஒரு நல்ல தகவலை கொண்டு வந்துட்டேன். என்ன அப்படி ஒரு சிறப்பு தகவல் அப்படின்னா, கும்பராசி அன்புள்ளங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, தினக்கோள்னு சொல்லக்கூடிய சந்திரன் தினமும் மாறிட்டே இருப்பார். அப்போ கும்பராசி அன்பு சொந்தங்களே, இன்னைக்கு இருக்கிற மனசு நாளைக்கு வராது, இன்னைக்கு இருக்கிற புத்தி நாளைக்கு இருக்காது, இல்லையா? அப்போ தினக்கோள் மாறும்போதே இந்த நிலை வருது. அப்போ சூரிய பகவான் மாதம் மாதம் வேற ஒரு ராசிக்கு போயிட்டு இருப்பார். அப்போ இந்த மாதம் இருக்கிற நம்ம குடும்ப சூழல் அடுத்த மாதம் இதே போல இருக்காது. அப்போ இந்த தன்மை மாறுபடுது இல்லையா? அப்போ இந்த கிரக மாற்றத்தில், இந்த சூரியனின் மாற்றத்தால் உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, கும்பராசி அன்பு சொந்தங்களே, அன்பான சகோதரி சகோதரர்களே, உங்களுக்கு அரசு துறையில் இருந்தால் பதவி உயர்வு வரப்போகுது. தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னொரு தொழிலை உருவாக்க போகிறீங்க. அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல் பிஸ்னஸ் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இரட்டிப்பாக மாறுகின்ற காலமாக இருக்கிறது. ஒரு பதவி உயர்வு, ஒரு தொழில் உயர்வு, ஒரு குடும்ப உயர்வு, இதெல்லாம் வருகின்ற காலமாக. ஒரு குடும்ப உயர்வுன்னா என்ன? ஒரு வீடு கட்டியிருக்கிறவன் நாலு வீடு கட்டிடுவான். ஒரு குடும்ப தேவைகளெல்லாம் பூர்த்தி பண்ணிட்டு திரும்பவும் ஒரு, அதாவது பேங்க் பேலன்ஸ்னு சொல்லுவாங்க, எல்லாம் தர கொடுத்துட்டு நம்ம ஒரு நிம்மதி பெருமூச்சு அடைகின்ற இடத்துல கிரக பார்வை உங்களுக்கு இருக்குது. அப்போ கும்பராசிக்காரங்க இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்? பதவி உயர்வு உண்டு. அரசு துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு உண்டு. அரசியல்வாதியாக இருந்தாலும் பதவி உயர்வு உண்டு. மக்கள் மத்தியில் புகழ்ச்சி உண்டு. சினிமா துறையில் இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வருமானம் பெரிய உயர்வை தரும். அதே நேரத்தில் புது புது ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வரப்போகுது. அப்போது மருத்துவம், காவல்துறை கட்டுப்பாடு, இராணுவத்துறை, நீதித்துறை, இதில் இருக்கிற எல்லா நபர்களுக்கும் சுபிட்சமான செய்தி, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி உருவாக போகுது. வாரிசு இல்லாதவாளுக்கு வாரிசு வரப்போகுது. பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு கும்பராசிக்கு. எப்படி அப்படின்னா, தினக்கோள்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஆற்றலும் உங்களுக்கு அதீதமாக இருக்குது. சூரிய கிரகம் இந்த மாதம் முழுக்காவே உங்களுக்கு பெரிய நன்மையை செய்ய காத்திருக்கு.
அப்போ கும்பராசி நீங்கள் அதை யோசிக்கணும். அப்போ இந்த நேரத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். வியாபாரத்தை முழுமையாக ஈடுபடுத்தி அதில் இன்னும் கூடுதலான ஆட்களை போட்டு நீங்கள் வேலை செய்யலாம். முழுமையான நூறு சதவீத லாபம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்போ கும்பராசி சொந்தங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் ஒப்பந்தமான தொழில் செய்யக்கூடியவா, லாரி வச்சு வண்டி வாகன தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அதே போல் இந்த உதவி செய்யக்கூடிய அந்த மையங்கள், உதவி மையங்கள், இரத்த தான லேபரேட்டரி வச்சிருக்கிற நபர்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி இருக்குது. அப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் ஒரு தொழில் உயர்வு, ஒரு பதவி உயர்வு உண்டு அந்த இடத்துல இருக்குது. அப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எதால் கெடுவீங்க தெரியுமா? தவளை தன் வாயால் கெட்டு போயிடும். புரிஞ்சுக்கோங்க. பேச்சில் மட்டும் நிதானமாக இருக்கணும். ஒரு விஷயம் வருது, அதை நீங்கள் கேட்டுட்டு கொஞ்ச நேரம் யோசித்து அந்த தன்மையை அனுசரித்து பதில் சொல்லணும். இதை மட்டும் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா கும்பராசிக்கு அரசு அதிகாரிக்கு நிச்சயமாக பதவி உயர்வு உண்டு. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பல விதத்திலையும் லாபம் உண்டு. ஒரு ஐந்து விதமான லாபம், அஞ்சு பஞ்சபூதங்களும் உங்களை பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கும்பராசி இந்த நேரத்தில் நீங்கள் முடிவு எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், தொழிலில் முழு கவனம் செலுத்துங்க. முக்கியமான விஷயங்களெல்லாம் அப்போ முயற்சி எடுத்து பேச்சுவார்த்தை நடத்திடுங்க. இப்போ வீட்டில் வந்து ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும், பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணணும், அல்லது நமக்கே கல்யாணம் பண்ண முடியும். இந்த நேரத்தில் இந்த முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றி மேலே வெற்றி. இந்த கிரகத்தின் தன்மை அப்படி இருக்கு. இந்த தன்மையை நீங்கள் அப்போ வந்து பேச்சில் மட்டும் நிதானமாக இருக்கணும். நிதானம், எதுலேயும் ஒரு பொறுமை, பொறுமையை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டீங்க அப்படின்னா ஜெயிச்சிட்டீங்க. சில நபர்களுக்கு தோட்டம், காடு, தோப்பு, துறவுன்னு இருக்கும். அதில் ஒரு பெரிய புதையல் கிடைச்ச மாதிரி பெரிய லாபம் இருக்கு. அதை பார்த்துக்குங்க. அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு உயர்வான வாழ்க்கை காத்துட்ருக்கு. சூரிய கிரகம் வேற ஒரு தன்மைக்கு போகிற வரைக்கும் இந்த நிலை தான் இருக்கு. இதில் ஒரு துளி மாறாது. விதி என்பது மாறாது. ஆனால் தன்மையும் மனநிலையும் மாறிக்கிட்டே இருக்கும். இந்த அழிஞ்சு போகிற உடம்பு கூட அழிஞ்சு போயிடும். ஆனால் அழியாத ஆன்மா காத்துட்ருக்கும். அந்த மாதிரி பதவி உயர்வு, தொழில் உயர்வு, குடும்ப சந்தோஷம், திடீர் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் போய் அதெல்லாம் சுபிட்சமாக நடத்தக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது.
அதை மட்டும் நீங்கள் கும்பராசி அன்பு சொந்தங்கள் சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் கெட்டியாக பிடிச்சுக்கிடணும். ஏன்னா வாய்ப்புகள் வரும்போது, இப்போ வாய்ப்புகள் இது எப்படி வரும்? கும்பராசிக்காரால பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு பத்து மணிலேருந்து மதியானம் மூணு மணிக்குள்ளே வரும் வாய்ப்புகள். அப்போ அந்த நேரம் ஃபுல்லாக நம்ம அலர்ட்டாக, கவனமாக, நிதானமாக, பொறுமையாக இருந்தால் போதும். சரியான ஏதாவது ஒரு பேச்சு வரும், அது நமக்கு லாபமாக தெரியும். நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா அதை கெட்டியாக பிடிச்சிடுவீங்க. அப்போ லாபம் வந்துருச்சு. அப்போ இந்த உயர்வான காலத்தை சரியாக பயன்படுத்தி கும்பராசி அன்பு சொந்தங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், தொழிலில் வெற்றி அடையணும்னு இந்த நேரத்தில் ஆச்சாரியார் கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய பதிவுகளை ஃபாலோ பண்ணக்கூடிய அத்தனை நபர்களும் அன்பு சொந்தங்கள், எதுலையும் சறுக்கி விழுந்துடக்கூடாது. அதனால் பரிகார முறைகளில் எந்த காரணம் எப்படி இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் ஒவ்வொன்றாக உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒருத்தருக்கு ஒரு பரிகாரம் பளிச்சிடும், இன்னொருத்தருக்கு இன்னொரு பரிகாரம் பளிச்சிடும். எந்த வகையிலும் நீங்கள் ஒரு செல்வந்தனாக இருக்கணும், ஒரு நல்ல நிலையில் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போது இந்த கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு உயர்வான காலம், இதை பயன்படுத்திக்கங்க. அப்போ நீங்கள் நிதானமாக பேச்சில் கவனமாக இருந்தால் போதும். அப்போ சூரிய பகவான் இன்னொரு ராசிக்கு போய் தன்மை மனநிலைகளை மாற்றி அப்போது என்ன நடக்கும், எப்படி நடக்கும்னு நிச்சயமாக உங்களுக்கு சொல்லுவேன். அது வரைக்கும் கும்பராசி அன்பு சொந்தங்கள், சகோதர சகோதரிகள் காத்துக்கிட்டே இருங்க. திரும்பவும் ஒரு நல்ல செய்தியோடு வருவேன். நன்றி நண்பர்களே.